ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான அமாவாசையை பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கன்னிராசினியர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக அமாவாசை அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய நாட்களில் ஒன்று அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த கலியுகத்தில் பிதுர்கள் நம்முடைய கண்ணுக்கு தெரியாமலே வந்து போயிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். வானவியல் கணக்கின்படி பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் கூடுகின்ற பொழுது இருக்கக்கூடிய காலத்தை தான் அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியனை பிதுர்காரகன் அப்படின்னும் சந்திரனை மாதுர்காரகன் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதனால தான் சூரியனும் சந்திரனும் நம்முடைய பிதா மாதாக்களாகிய வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான ஆண்மை, ஆற்றல், வீரம் இது எல்லாத்தையும் வந்து நமக்கு கொடுக்கக்கூடியவராக வந்து பார்க்கலாங்க. அதே போல தான் சந்திர பகவான் நம்முடைய மனதுக்கு திருப்தியானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மகிழ்ச்சி, தெளிவான தெளிந்த அறிவு, இன்பம், உற்சாகம் இதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர் சந்திரன். அதாவது இது போன்ற பெருமைகளை எல்லாம் நமக்கு தரக்கூடிய சூரியன் சந்திரனை தாய் தந்தை இழந்தவங்க அமாவாசையில், அது மட்டும் இல்லாமல் பூரண தினங்களில் வழிபாடு வந்து செய்வாங்க. ஸோ அமாவாசைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மாசி அமாவாசைலாம் மிகப்பெரிய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அமாவாசைகளில் மட்டுமாவது நம்ம கண்டிப்பாக முன்னோர்களை வழிபாடு செய்யணும். அதாவது காலையில் எழுந்து தீர்த்தமாடி அதுக்கப்புறம் சிவாலயங்கள் சென்று தரிசனம் செய்வதோ அல்லது தர்ப்பணம் கொடுக்கறதோ அன்னதானம் செய்கிறதோ இது போல் விஷயங்களெல்லாம் அந்த தினத்தில் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். பிதுர் தேவர்களை சிரத்தையோடு வழிபாடு செய்து சிராத்தம் செய்தோம் அப்படின்னா பிதுர்களுடைய தோஷங்களில் இருந்து நம்மளால் வந்து விடுபட முடியும் அப்படிங்கிறது தான் ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய நம்பிக்கை. மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நம்ம முன்னோர்களுக்கு புனித நதிகளில் நீராடுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதாவது நம்ம முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய திதி பலன்களை நம்மக்கிட்ட இருந்து பெற்று பிதுர் தேவதைகளிடம் வழங்கக்கூடியவர்னா அது சூரியன் தாங்க. அந்த தேவதைகளே மறைந்த நம்முடைய முன்னோர்களிடம் பலன்களை போய் சேர்க்குறாங்க. அதனால தான் சூரியனை பிதுர்காரகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அமாவாசை நாட்களில் தீர்த்தக்கரைகளில் நீராடும் பொழுது பிதுர்காரகனாகிய சூரியனுக்கு நம்ம அர்க்கியம் செய்து, அதாவது இரு கைகளாலும் நீர் விடுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இது வரைக்கும் செய்யலைனாலும் பரவாயில்ல, இனிமேல் அமாவாசைக்கு வழிபாடுகள் செய்யக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த ஒரு சிறப்பான விஷயத்தை வந்து செய்யுங்க. நல்ல ஒரு பலன் இருக்குது. சமுத்திரத்தில் இல்லைன்னா புண்ணிய நதிகளில் நீராடிய உடனே முழங்கால் அளவு நீரில் நின்றுக்கிட்டு சூரியனை நோக்கி 3 முறை நீங்கள் அர்க்கியம் செஞ்சீங்க அப்படின்னா நிறைய அருள் கிடைக்கும். அதாவது சூரியனுடைய அருளை பரிபூர்ணமாக வந்து உங்களால் பெற முடியுங்க. இது மட்டும் இல்லாமல் திருத யுகம் மற்றும் திரோத யுகங்களில் வருஷ திதி வருது பார்த்தீங்களா, அந்த நாளில் முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நேரில் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய உணவையும் வழிபாட்டையும் வந்து ஏற்றுக்கிறாங்க. பொதுவாகவே ஒரு பிள்ளைக்குரிய முழு தகுதியை ஒருவன் எப்போ பெறுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வாழக்கூடிய காலத்தில் பெற்றோர்களை கவனிக்கிறதுலையும் அவங்களுடைய இறப்புக்கு அப்புறமா பிதுர்க்கடன்களை முறையாக செய்கிறதுலையும் தாங்க இருக்குது. சிரத்தையோடு, அதாவது முழு அக்கறையோடு நீங்கள் செய்தீங்க அப்படின்னா இதற்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ நீங்கள் எப்படி அக்கறையாக செய்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கான பலன்களும் கிடைக்கும். இறந்த பிறகு நம்முடைய வாழ்வு தொடருது அப்படின்ற உண்மையை நமக்கு இந்த கடமை மட்டும்தாங்க நினைவூட்டுது. ஸோ இறந்த முன்னோர்களுடைய நற்கதிக்காகவும் அவர்களுடைய பரிபூர்ண ஆசையை நம்ம வந்து பெறணும் அப்படிங்கிறதுக்காகவும் சந்ததியினர் இந்த கடமைகளை வந்து செய்கிறாங்க. அதுவும் இந்த சடங்கை தீர்த்த கரைகளில் செய்வது தாங்க ரொம்பவே வழக்கம். முடியாதவர்கள் தான் வீட்டில் வந்து செய்வாங்க. ஸோ உங்களால் எங்கே செய்ய முடியுமோ உங்களுடைய கடமைகளை தவறாமல் வந்து செய்துக்கோங்க. அதனால் சிறப்பான பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் ஒரு சில இடங்களில் இந்த சிராத்தம் கொடுக்கக்கூடிய நேரத்தில் சொல்லக்கூடிய மந்திரத்தினுடைய பொருள் வந்து தெரியாமல் இருக்கும். இப்போல்லாம் தமிழ்லேயே கூட செய்கிறாங்க. அது போல் பொருள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த விஷயங்களை செய்யும் பொழுது தாங்க நிச்சயம் அதனுடைய பலன் கிடைக்கும். மனித வாழ்வு அப்படிங்கிறது இறப்புக்கு பின்னும் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற உண்மையை உணர்த்தும் பொழுது செய்யக்கூடிய இந்த சடங்கு பொருளுடையதாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்களும் அதற்குரிய விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. முன்னோர்களை வழிபடக்கூடிய நாட்களில் முக்கியமான நாட்களில் குறிப்பிடத்தக்க ஒரு நாள்னால் அது அமாவாசை மட்டும்தான். ஸோ அமாவாசையில் நீங்கள் வழிபாடுகள் செய்வதால் கொடிய பாவங்களானது எல்லாமே வந்து நீங்கி போயிடும். இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய அமாவாசை மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. இந்த அமாவாசை திதியானது எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னா மார்ச் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவு 7:24 ஆரம்பமாயிடுது. ஆனாலுமே சனிக்கிழமை மாலையில் 5:12 தாங்க முடியுது. ஸோ இதனுடைய தாக்கம் உங்களுக்கு 28ஆம் தேதியிலேருந்து இருக்கும். அமாவாசையில் நம்ம என்னென்ன விஷயங்களை செய்யணும், எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அமாவாசையில் தர்ப்பணம் எப்போ கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சனிக்கிழமைகளில் பகல் 12 மணிக்குள்ளே தர்ப்பணம் கொடுக்குறவங்களாம் கொடுத்துடுங்க. மேலும் உங்களுடைய குல வழக்கப்படி நீங்கள் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்வீங்களோ உங்களுடைய முன்னோர்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்யுங்க, அதுவே போதும், சிறப்பான பலன் கிடைக்கும். இந்த ஒரு அமாவாசை அப்படிங்கிறது ஒரு அபூர்வமான நிகழ்வு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு சூரிய கிரகணம் ஏற்படும். ஆனால் இந்த ஆண்டு மீன ராசியில் ராகுவோடு சூரியன் இணைந்திருக்கக்கூடிய காலத்தில் சந்திரனும் இணையக்கூடிய நேரத்தில் அமாவாசையில் இந்த சூரிய கிரகணமானது ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியும் இந்த நாளில் தான் வந்து நிகழ்ந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நிறைய அற்புதங்களானது நிகழ்கிறதுனால நல்ல ஒரு மாற்றங்களை தான் கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரர்களும் வந்து அடைய போகிறீங்க.
அதில் குறிப்பிட்டு கன்னிராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மார்ச் மாத அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய கிரக மாற்றங்களானது இருக்குது. சொல்லப்போனால் ஒரே ராசியில் 6 கிரகங்களுடைய சேர்க்கையானது நிகழக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் கன்னிராசி நேயர்களே, நீங்கள் உங்களுடைய வேலையில் தலையீடு செய்யக்கூடிய நபர்கள்ட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருக்கணும். சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் யாருக்கிட்டையுமே வந்து தயவு செஞ்சு சண்டை மட்டும் போடாதீங்க. இந்த சண்டை சச்சரவுகளில் ஈடுபடும் பொழுது நீங்கள் ரொம்பவே நிதானமாக இருக்கணும். நிதானத்தை இழந்துட்டீங்க அப்படின்னா இதனுடைய விளைவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய பேச்சிலையும் நீங்கள் நிதானத்தை வந்து கடைப்பிடிக்கணும். சொல்லப்போனால் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கலாம் அல்லது வணிகமாக இருக்கலாம், இது எதுவாக இருந்தாலுமே அது எப்படிப்பட்டது அப்படின்றதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து உணர்ந்துக்கணும். சொல்லப்போனால் இந்த நாட்களில் அதற்காக நீங்கள் ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த முடிவுகளை அவசர அவசரமாக மட்டும் எடுக்காதீங்க. ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசித்து செய்யும் பொழுது தான் அதற்கான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் இந்த நாட்களில் ஒரு சில டைமில் நீங்கள் எல்லாம் குழப்பமான நேரத்தில் கூட இருப்பீங்க. குழப்பமான நேரத்தில் உங்களுடைய நலம் விரும்பிகளுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. மேலும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கான செலவுகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கும், ஆனால் வருமானம் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஈடுகட்டணும் அப்படின்றதுக்காக ஒரு சில டைமில் நீங்கள் கடன் கூட வாங்கலாம். ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய செலவுகளை நீங்கள் அத்தியாவசிய செலவுகளாக மட்டும் பாருங்கள். அனாவசியமான செலவுகளை நீங்கள் வந்து செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னாலே கடன் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய செல்வ நிலையானது பாதிப்படைகிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு சில நேரங்களில் நீங்கள் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக அலைய வேண்டி கூட இருக்கும். தேவையில்லாமல் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கூட இருக்குங்க. அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் நீங்கள் கண்டிப்பாக வந்து கடந்து தான் வந்தாகணும். மேலும் உங்களுடைய உடல் நலம் அப்படிங்கிறது கொஞ்சம் பலவீனமாகவே இருக்கும். ஸோ இதற்கு அதிகப்படியான வேலையும் ஒரு காரணமாக இருக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் பருவகாலம் இல்லைன்னா பருவகால நோய்களால் கூட நீங்கள் வந்து பாதிப்படையலாம். ஸோ எதுவாக இருந்தாலுமே உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் அதீத அக்கறை வந்து எடுத்துக்கோங்க. இந்த நாட்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளும் பார்த்தீங்கன்னா படிப்பில் முக்கியமாக நீங்கள் கவனத்தை வந்து கொடுக்கணும். இல்லைன்னா உங்களுடைய கவன சிதறல் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்திடும். அது மட்டும் இல்லாமல் வணிகத்தில் தொடர்புடையவர்கள் எல்லாருமே எந்த ஒரு புதிய திட்டத்திலையும் பணத்தில் மட்டும் முதலீடு வந்து செய்யாதீங்க. ஒருவேளை நீங்கள் செய்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சூழ்நிலைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பணத்தை முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக சிந்தித்து செயல்படுவது அவசியமானது. ஒருவேளை உங்களுக்கு அதை பற்றின நாலேஜ் இல்லை அப்படின்னா உங்களுடைய அனுபவசாலிகள் இருப்பாங்க, இல்லைன்னா உங்களுடைய நலம் விரும்பிகள் இருப்பாங்க, வாழ்க்கை துணை, இப்படி யாருக்கிட்டையாவது அதை பற்றிய கருத்துக்களை நீங்கள் கேட்கறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதனால் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு நீங்களாக எந்த ஒரு முடிவுக்கும் வர வேண்டாம். மேலும் இந்த நாட்களில் கடினமான காலங்களில் உங்களுடைய காதல் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப துணையாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களில் அவர்களும் ஒருவர் அப்படின்றத மறந்துடாதீங்க. அதே போல் திருமண வாழ்க்கையும் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த எல்லாமே ரொம்பவே மகிழ்ச்சியாகவே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு திருமண வாழ்க்கையிலேயோ காதல் வாழ்க்கையிலேயோ எந்த ஒரு பிரச்சனைகளுமே ஏற்படாது. ஆனால் உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரிவர செய்யக்கூடிய ஒரு மகனாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமாவாசையில் வழிபாடு செய்யுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதற்காகவும் இது போன்ற நல்ல விஷயங்களை எல்லாம் தட்டி கழிக்காதீங்க. மேலும் கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடப்பதற்கு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு செய்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.